காவல்துறை நம்ம நண்பர்னு சொல்றோம், இருந்தாலும் வந்து நிறைய இடத்துல வந்து நிறைய விஷயங்கள் தப்பு நடக்குது சார். இன்னைக்கு கூட சார் நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க.
தமிழகத்தில் 2019ஆம் ஆண்டிலிருந்து பொதுமக்களுக்கு பல சேவைகளை செய்து ஜாதி, மதம், இனம், மொழி என்றும் பாராமல் அனைவரையும் ஒன்று சேர்த்து இன்று மிக பிரபலமாகவும் வெற்றிகரமாகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அகில இந்திய ஹஜ் நல சங்கம். இப்பொழுது சங்கத்தின் நிறுவன தலைவர், மக்களின் சேவகன், சமூக ஆர்வலர் திரு எம்.எஸ். சையத் ஜாஃபர் அவர்கள் சக்சஸ் டிவிக்கு சிறப்பு பேட்டி அளித்தார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். Success TV viewers அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அன்பு நண்பர் திரு சஞ்சய் விவேக் அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்கள். எப்படி இருக்கீங்க சஞ்சய் சார்?
ரொம்ப நன்றி சார், நல்லா இருக்கேன் sir.
Very good, very good. சொல்லுங்க சஞ்சய் sir.
சேனலுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்தது ரொம்ப நன்றி.
Always sir, always sir, always you welcome.
Sir, இப்போ அகில இந்திய ஹஜ் நல சங்கம் ஆரம்பிக்க காரணம் என்ன?
ரைட் சார், அகில இந்திய ஹஜ் நல சங்கம் இது ஒரு சின்ன ஒரு social service platform sir, nothing but. இதில் எந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி எதுவுமே கிடையாது. இது ஒரு சின்ன ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 5 பேர் சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணது. சொசைட்டியில் நம்ம மக்களை வந்து நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும். அதுவும் வந்து ஹெல்ப்ன்ற சென்ஸ் நிறைய பேர் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க, நிறைய பேர் வந்து காசு கொடுப்பாங்க. அது இல்லாமல் வாழ்வாதாரத்தை எப்படி வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும், அவங்களுக்கு எப்படி நம்ம வந்து ஒரு நல்ல விஷயத்தை வந்து கற்றுக் கொடுக்க முடியும், அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட என்னென்ன விஷயங்கள் லைக் வேலை வாய்ப்பு, படிப்பு, பொருளாதாரம், இதெல்லாம் எப்படி நம்ம வந்து கொடுக்க முடியும்னு சொல்லி ஒரு சின்ன ஆலோசனை செஞ்சது தான் இந்த அகில இந்திய ஹஜ் நல சங்கம் சார்.
சார், உங்க சங்கம் மூலியமா பொதுமக்களுக்கு ஏதாவது நலத்திட்ட உதவிகள் சில விஷயங்கள் பண்ணியிருக்கீங்களா?
எஸ், அஃப்கோர்ஸ். நாங்கள் கடந்த ஒரு 4 ஆண்டு காலமாக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல் கட்ட வேலையாக வந்து சாப்பாடு. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஆஃபீஸில் டெய்லி ஒரு 100 பேருக்கு நாங்கள் வந்து மத்தியானமாக லஞ்ச் வந்து கொடுத்துன்னு தான் இருக்கோம். அது எப்படி பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் வேலை செய்கிறவங்களும் சரி, அப்புறம் கீழ்தர மக்களும் சரி, நிறைய பேர் அந்த ரோட்டோரமாக இருப்பாங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து 3 வேளை சாப்பாடு கிடைக்குதோ இல்லையோ, நாங்கள் வந்து ஆக்சுவலாக ஒரு வேளை சாப்பாடு எங்களால் முடிஞ்சது ஒரு டெய்லி ஒரு 100 பேருக்கு சாப்பாடு போடுறோம். Minimum up to 200 to 300, 300 பேருக்கு சாப்பாடு நாங்கள் போடுறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் வந்து இந்த சாப்பாடு வாங்கி பயன்படுறாங்க. அட் the same time முடியாதவங்க, வயசு முடியாதவங்க, முதியவர்கள், அவங்களால வேலைக்கு செல்ல முடியாது, அவங்களுக்கெல்லாம் நாங்கள் தேடி போய் சாப்பாடு கொடுக்குறோம். அகில இந்திய ஹஜ் நல சங்க சார்பாக இது ஒரு சின்ன ஒரு பிளாட்ஃபார்ம் சொல்லலாம் சாப்பாடு கொடுக்கறது. இது தவிர்த்து படிப்பு, இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா +1 +2 இதெல்லாம் படித்து முடிச்சுட்டு பசங்க வந்து எந்த காலேஜில் போய் சேரலாம், எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம் என்று தெரியாமல் ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு சின்ன கவுன்சிலிங் கொடுத்து எந்த துறையில் போகலாம், நீங்கள் எப்படி சாதிக்கலாம், எப்படி நீங்கள் ஷைன் ஆகலாம்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு ஆலோசனை கூட்டம் மாதிரி நாங்கள் நடத்துகிறோம். அது தவிர்த்து பெண்களுக்கு முக்கியமாக பெண்கள் நம் நாட்டு கண்கள் சொல்லி சொல்கிறோம். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனிமைப்பட்ட பெண்கள், உதாரணத்துக்கு கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், அப்புறம் வந்து சிங்கிள் பேரண்ட், அப்புறம் வந்து முதியோர்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து சுய தொழில், அவங்களே வந்து தன்னைத்தான் சர்வே பண்ணிக்கலாம் இந்த நாட்டில், யாரையும் வந்து டிபெண்ட் பண்ணி இருக்காம சுய தொழில், அவங்களுக்கு வந்து டைலரிங்கு, டெலிகாலிங், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து அகில இந்திய ஹஜ் நல சங்க சார்பாக நாங்கள் பண்ணின்னு இருக்கோம்.
சார், இப்போ எந்த இடத்துல நீங்க சாப்பாடு கொடுக்குறீங்க சார்?
சார், சாப்பாடுன்றது வந்து நாங்கள் வந்து எங்கெங்கே பிளாட்ஃபார்ம் வைஸ் எங்கெங்கே மக்கள் தங்கி இருக்காங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரம்பூர் ஏரியா எடுத்துக்கலாம், பிரிட்ஜுகளை நிறைய பேர் இருக்காங்க, அங்கேயே தங்கியிருக்காங்க, அங்கே கொடுக்குறோம். அப்புறம் அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வேசார்பாடி பிளாட்ஃபார்ம் அந்த ரயில்வே ஸ்டேஷன் அந்த நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்பாட் நாங்கள் தேர்ந்தெடுத்து ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல், அப்புறம் GH, இங்கே பெரியார் நகர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அங்கே போய் கொடுக்குறோம். அதை தவிர்த்து எங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து நாங்கள் சாப்பாடு எடுத்துன்னு வந்து வைக்கிறோம். ஏன் கேட்டிங்கன்னா மக்கள் தேடி வந்து வாங்கிட்டு போகிறாங்க, ஒரு நம்பிக்கையோடு வராங்க, இங்கே வந்தால் சாப்பாடு கிடைக்குது. ஆரம்ப கட்டத்தில் வந்து எல்லாரும் வந்து சாப்பாடு வாங்க ஆரம்பித்தாங்க. ஆனால் காலப்போக்கில் அது வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு தெரிஞ்சிச்சு, இந்த சாப்பாடு வந்து இல்லாதவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு. ஸோ மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, யாருக்கு இல்லையோ அவங்க வந்து சாப்பாடு வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ ஆஸ் ஆஃப் நோ நல்ல விதமாக வந்து எல்லாருக்கும் வந்து சாப்பாடு கரெக்டாக முறையாக போய் சேருதுன்னு நான் நம்புகிறேன்.
இப்போ டெய்லி வந்து சில மணி நேரம் கரெக்டானா உங்க சாப்பாடு எதிர்பார்க்கலாம் மக்களுக்கு.
கண்டிப்பாக சார், டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானம் 1:30 to 2:30 இந்த 1 ஹவருக்குள்ள சாப்பாடு வந்துடும்.
Super sir.
மக்கள் இங்கே இருந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு போவாங்க.
போதைப் பொருள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது சார். ஸோ மாணவர்களிடையே, ஸோ அப்புறம் வந்து வெளியே யூஸ் பண்ணுறது, ஸோ அதனால நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நாட்டில் வந்து கிடைக்கிற மாதிரி புதுச்சேரி எடுத்துக்கோங்க, நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ அதை பற்றி சங்க மூலிமா நீங்கள் ஏதாவது கோரிக்கை வச்சிங்களா, இல்லை ஏதாவது தமிழக அரசுக்கு கொடுத்தீங்களா?
சஞ்சய் சார், முன்கூடியே நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி இது வந்து வெறும் வந்து சாப்பாடு துணிமணி கொடுக்கக்கூடிய ஒரு சங்கம்னு சொல்லி கிடையாது. நாங்கள் வந்து வாழ்வாதாரத்தை நோக்கி மக்களுக்கு வந்து எப்படி அவங்க வந்து வாழ்க்கையில் மேம்படணும், எப்படி முன்னுக்கு வரணும், அதை நோக்கி தான் நாங்கள் வந்து வேலை செஞ்சுருக்கோம். அதில் ஒரு அங்கம் தான் இந்த போதைப் பொருள். இந்த போதைப் பொருளை வந்து ஒழிக்க நாங்கள் வந்து எடுத்த ஒரு சின்ன ஒரு இனிஷியேட்டிவ் என்ன பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கூடங்கள் நாங்கள் போயிருக்கோம். ஒரு 4-5 பள்ளிக்கூடங்கள் இது வரைக்கும் போய் அங்கே படிக்கிற +1 +2 10th இந்த கேட்டகரியான மாணவர்களை வந்து தேர்ந்தெடுத்து ஒரு சின்ன கவுன்சிலிங், போதைப் பொருள் வந்து எவ்வளோ ஆபத்தானது, அது மூலிமா அவங்க வாழ்க்கை வந்து எவ்வளோ வந்து கஷ்டத்தை வந்து நீங்கள் பார்க்க போறீங்க, அதை விட்டு எப்படி நீங்கள் தவிர்த்து நிற்கலாம், நீங்கள் எப்படி வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படி சொல்லி நாங்கள் கவுன்சிலிங் கொடுக்குறோம். உண்மையாகவே சொல்கிறேன், இந்த கவுன்சிலிங் நாங்கள் கொடுக்கும்போது நிறைய வரவேற்பு அங்கே இருக்கிற பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஆசிரியர்கள், அப்புறம் வந்து பிரின்சிபல்ஸ் அவங்களாம் வந்து எங்களை வந்து கூப்பிட்டு, சார் நீங்கள் வாங்க வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து கிளாஸ் எடுங்க, எங்கள் ஸ்கூலில் வந்து கவுன்சிலிங் கொடுங்க, நாங்கள் வேணால் பே பண்ணுறோம்னு சொல்லி கூட சொல்லியிருக்காங்க. நாங்கள் சொல்லியிருக்கோம், இல்லைங்க இது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு, நாங்கள் வந்து அகில இந்திய ஹஜ் நல சங்க சார்பாக மக்களுக்கு எங்கள் சொசைட்டிக்கு நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஃப்ரீ ஆஃப் சர்வீஸ் பண்ணின்னு இருக்கோம்னு சொல்லிட்டு ஆஸ் ஆஃப் நோ பண்ணின்னு தான் சார் இருக்கோம். இது ஆக்சுவலாக ஒரு அரசாங்கம் பண்ண வேண்டிய ஒர்க்கு, நாங்களும் வந்து அதில் பங்கெடுத்துக்கிறோம். நாங்களும் வந்து ஓகே அரசாங்கத்துக்கு வந்து ஒரு உதவியாக இருக்கணும்னு சொல்லி எல்லா பள்ளிக்கூடமும் போய் இந்த மாதிரி நாங்கள் வந்து கவுன்சிலிங் கொடுத்துருந்துருக்கோம்.
சூப்பர் சார், நல்ல விஷயங்கள் சொல்றீங்க சார். இப்போ அகில இந்திய ஹஜ் நல சங்கம் வந்து வெறும் உங்க முஸ்லீம் கம்யூனிட்டி மட்டும் இருப்பாங்களா, இல்ல இப்போ அதர் கேஸ்டும் இருக்காங்களா?
நல்ல விஷயங்கள் கேட்டீங்க நீங்கள். நிறைய பேர் இதை கேட்டிருக்காங்க எங்கிட்ட. இது அகில இந்திய ஹஜ் நல சங்கம் எப்படி ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா, இனிஷியல் டேஸ் எங்களுடைய ஸ்டார்டிங் டேஸில் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு 4 பேர் சேர்ந்து இந்த ஹஜ் பயணிகள் இருப்பாங்க பாருங்க, உம்ரா பண்ணுவாங்க. இஸ்லாத்தில் வந்து உம்ரா இந்த மெக்காக்கெல்லாம் போயிட்டு வருவாங்க, ஹஜ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து உதவி செய்யறதுக்கு தான் நாங்கள் வந்து ஆரம்பித்தோம். எப்படின்னா அங்கே யாரை போய் சந்திக்கணும், எப்படி அவங்க போய் அங்கே அணுகுமுறையணும், யாரை போய் அணுகணும், எப்படி அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்க தான் ஆரம்பித்தோம். காலப்போக்கில் நாங்கள் வந்து யோசித்த விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஏன் நம்ம வந்து வருஷத்தில் வந்து 10 நாள் இந்த மாதிரி சேவை செய்யணும், வருஷம் ஃபுல்லாக 365 நாள் நம்ம வந்து இந்த சேவையை செய்யலாமே, ஏன் செய்யக்கூடாதுன்ட்டு தான் இதை நாங்கள் வந்து அகில இந்திய ஹஜ் நல சங்கம் சொல்லி ஆரம்பித்தோம். இந்த ஹஜ்ன்ற ஒரு வார்த்தை என்ன பார்த்தீங்கன்னா, ஹஜ்ஜுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குது சார். புனித யாத்திரை தான் நம்ம வந்து சொல்லுவோம். இந்த புனித யாத்திரை எப்படி பார்த்தீங்கன்னா, மனிதாபிமானத்தை நோக்கி புனித யாத்திரை, வேற ஒன்றும் இல்லை. இந்த அகில இந்திய ஹஜ் நல சங்கத்தில் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், சீக், இசாய், புத்திசம், ஜைனிசம் சொல்லி எல்லா மதமும் இதில் இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி, மதம், இனம், மொழி, கட்சி, ஆண் பெண் சொல்ற எந்த ஒரு பிரிவும் கிடையாதுங்க. எல்லாரும் ஒரே ஒரு விஷயத்தை தான் நோக்கி போகிறோம். அது என்னன்னா மனிதாபிமானம். இதில் வந்து எல்லா மதங்களும் எல்லா ஜாதிகளும் எல்லாரும் இருக்காங்க. நாங்கள் அதை வந்து வேறுபாடே பார்க்கறது இல்லை. எல்லாம் வந்து ஒரு மனிதாபிமானமாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
சார் நிறைய விஷயங்கள் சொல்றீங்க.
<laughs> Thank you, thank you sir.
Sir, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து சட்ட விதிமுறைகள் எப்படி இருக்கு? நீங்க வந்து ஒரு வழக்கறிஞரா நிறைய உங்களோட தொழிலை பார்த்துருப்பீங்க. அதுல இருந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்லுங்க. இப்போ இருக்கிற காவல்துறைக்கும் மக்களுக்கும் எந்த அளவுக்கு ஒரு பாலமா இருக்கு?
சார் இன்னைக்கு கூட சார் நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. காவல்துறை நம்ம நண்பர்னு சொல்றோம், இருந்தாலும் வந்து நிறைய இடத்துல வந்து நிறைய விஷயங்கள் தப்பு நடக்குது. அதை தட்டி கேட்க மக்களும் வந்து அஞ்சுறாங்க. ஏன்னா எங்கன்னா போய் தப்பா போய் மாட்டிப்பாங்க, விஷயங்கள் தெரியாம எங்கன்னா வந்து அவங்க மேல பழி வந்துடும் சொல்லி பயந்து உட்காந்துருக்காங்க.
என்னுடைய அனுபவத்தால் சொல்கிறேன், நடந்த விஷயம் இது. போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எழும்பூரில், அந்த ஹோட்டல் பேர் சொல்ல விரும்பலை, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம், திருவண்ணாமலையிலேருந்து ஒரு குடும்பம் வந்து அங்கே தங்கியிருக்கு. அங்கே தங்கியிருக்கும் போது கணவர் மனைவி, அவங்களுக்கு வந்து ஒரு 6 வயசு குழந்தை, சரிங்களா, 3 பேர் ப்ளஸ்ஸு அவருடைய மச்சான், அவங்க மனைவியோடைய அண்ணன், 3 பெரியவங்க, ஒரு சின்ன குழந்தை வந்து தங்கியிருக்காங்க அந்த ஹோட்டலில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கந்து வட்டிக்காரங்க இன்றைக்கும் இருக்கிறாங்க இந்த காலகட்டத்தில். யாரும் ரவுடிங்க கிடையாது, பொறுக்கிங்க கிடையாது, கந்து வட்டிக்காரங்க யாரும் இப்போல்லாம் கிடையாது சொல்கிறோம், கிடையவே கிடையாது. 2024 வந்து நடக்குது இது. கந்து வட்டிக்காரங்க அவங்கள தேடி அவங்க தங்குன அந்த ரூம் பக்கத்துலேயே வந்து இவங்களும் வந்து ரூம் போட்டு தங்கியிருக்காங்க. தங்கி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி வந்து 3 நாளாக வச்சுருக்காங்க சார். ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி 3 நாளாக வச்சுருக்காங்க. அதுவும் ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் எக்மூரில் நடக்குது இந்த விஷயங்கள். எனக்கு வந்து என்னுடைய சீனியர் வழக்கறிஞர் ஒருத்தர் மதுரையிலேருந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, எப்பா ஒரு விஷயம் அங்கே பிரச்சனை நடந்திருக்கு, இந்த மாதிரி ஹோட்டல் பேர் சொல்லியிருக்காங்க, அந்த ஹோட்டலில் போய் பாருங்க. அந்த இடத்துல வந்து காவல்துறையும் வந்திருக்காங்க. அப்போ எப்படி பார்த்தீங்கன்னா இந்த 3 நாளுக்கு அப்புறம் அவர் டீ வாங்க போனால் பின்னாடி இந்த ஆளுங்க எஸ்கார்ட் மாதிரி போகிறது, அவர் சாப்பாடு வாங்க போனால் பின்னாடி எஸ்கார்ட் மாதிரி 3 பேர் போகிறது வர்றது போகிறது வர்றது. அந்த குடும்பத்துக்கிட்ட வெத்து பேப்பரில் கையெழுத்து வாங்கியிருக்காங்க, ஸ்டாம்ப் பேப்பரில் கையெழுத்து வாங்கியிருக்காங்க, பிளாங்க் செக்ஸ் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் வாங்கி மிரட்டி உட்கார வச்சிருக்காங்க கந்து வெட்டிக்காரங்க. அந்த பெரியவர் வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு நேரத்தில் வந்து டப்புன்னு 100க்கு கால் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு, இந்த மாதிரி எங்களை வந்து பிடிச்சி இங்கே உட்கார வச்சிருக்காங்கன்னும் போது காவல்துறை நம்ம நண்பர் சொல்கிறோம், அந்த இன்ஸ்பெக்டர் அந்த இடத்துக்கு வர்றாரு ஸ்பாட்டுக்கு. ஆனால் ஸ்பாட்டுக்கு வந்து என்ன பண்ணுறாரு, இவங்கள வந்து ஒரு ரூமில் உட்கார வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக அந்த கந்து வட்டிக்காரங்களை உட்கார வச்சு பேசின்னு இருக்காரு ரூமில். அந்த ரூம்ல உட்காந்து அவர்கிட்ட பேசின்னு இருக்காரு. என்ன பேசுறாரு தெரியல. அந்த காலகட்டத்தில் அந்த நேரத்தில் வந்து நான் அங்கே போகிறேன், நான் என்னுடைய அட்வொகேட்ஸ் 2 பேரும் கூட அங்கே போகிறேன். காவல்துறையினர் எங்கே பார்த்தீங்கன்னா ரூமில் உட்காந்து அந்த கந்து வட்டிக்காரங்கிட்ட பேசின்னு இருக்காங்க. நான் அப்போதான் இவன் பாதிக்கப்பட்டவங்களை கேட்டேன், என்னங்க ஆச்சு, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களே, எங்கே வந்தாங்களா காவல்துறையானா? வந்திருக்காங்க, எங்களை விட்டாங்க, அவங்கள விசாரணை செஞ்சுன்னு இருக்காங்க. நான் அப்போதான் யோசிக்கிறேன், ஏங்க ஒரு தப்பு செஞ்சவன் ஒரு அக்யூஸ்டு அவனை போய் பிடிக்கிறாங்க, பிடிச்சி அவனை வந்து ஸ்டேஷன் தான் ஃபர்ஸ்ட் கூட்டின்னு போகணும். ரூம்ல உட்கார வச்சு அரை மணி நேரமா பேசுறாங்கன்னா என்ன பேசுறாங்கன்னு எனக்கு புரியல. பின்பு நான் என்ன பண்ணேன், அவங்கள கூட்டின்னு வந்து வெளியே கூட்டின்னு வந்து என்ன ஆயிடுச்சு ஏதாயிடுச்சு எல்லாம் அவங்ககிட்ட ஸ்டோரி கேட்டேன். இந்த மாதிரி அவங்க ஃபுல்லாக சொன்னாங்க, 3 நாளில் நாங்கள் வந்து இந்த மாதிரி அவங்க வந்து என்ன அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எங்களை மிரட்டின்னு இருக்காங்க, இந்த மாதிரி பணம் கொடுக்கணும், இங்கே சைன் போடு அங்கே சைன் போடு, 6 வயசு குழந்தைய போட்டு அந்த ரூமில் அடிச்சிருக்காங்க. ஸோ சரி, இதெல்லாம் நான் ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன், போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், கம்ப்ளைண்ட் கொடுத்து இதுக்கு தக்க நடவடிக்கை என் காவல்துறையை எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டின்னு ஸ்டேஷன் போகிறேன். இன்ஸ்பெக்டரும் அவங்கள கூட்டின்னு ஸ்டேஷன் வந்துட்டாங்க. அங்கே போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது அப்போ இன்ஸ்பெக்டர் வந்து எங்ககிட்ட பேசுகிறாரு, சார் தப்பாக நினைக்காதீங்க, அவனை நான் வந்து மிரட்டிட்டேன், அவங்கள நான் அடிச்சிட்டேன், இனிமேல் அவங்க இவங்க பேச்சுக்கே வரமாட்டார், இவங்க வாங்கின எவிடன்ஸ் தான் நாங்கள் வந்து திருப்பி கொடுத்துட்றோம், நீங்கள் வந்து இதை காம்ப்ரமைஸ் பண்ணி விட்டுருங்க சொல்லி யாரு இன்ஸ்பெக்டர் வந்து எங்ககிட்ட வந்து கேட்குறாரு. எனக்கு புரியல, இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு புகார் நாங்கள் கொடுத்தோன்னா அதோட நடவடிக்கை எடுப்பாரா இல்லை அவர் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுவாரானா எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ அதுக்காக தான் நான் என்ன பண்ணேன், அடுத்த கட்டமே வந்து அவங்கள கூட்டிட்டு நான் என்ன பண்ணேன், நீங்கள் வாங்க, இது இல்லைன்னா நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கமிஷனர் ஆஃபீஸில் போய் புகார் கொடுக்கலாம், மீடியாவை கூப்பிடலாம், நம்ம நண்பர்கள் ப்ரெஸ் மக்கள் இருக்காங்க அவங்கள கூப்பிடலான்னு சொன்னேன். ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சராசரி குடும்பத்தில் சேர்ந்தவங்க பயப்படுறாங்க. இல்லைங்க எங்கள் ஃபேஸ் வெளியே தெரிஞ்சிடும், நாங்கள் வெளியே வந்தால் எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடும் சொல்லி அவங்க பயந்ததால் என்னால் அடுத்த கட்டங்கள் போக முடியல.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களே நிறைய விஷயங்கள் வந்து தானாக முன் வந்தால் தான் சார் நிறைய விஷயங்கள் வெளியே வரும் சொல்கிறீங்க.
உண்மை. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அறியாமை சொல்லி ஒரு விஷயத்துல வந்து இன்னைக்கும் மாட்டி சிக்கி சின்னாபின்னமா ஆயின்னு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து விஷயங்கள் வந்து தெரியணும். காவல்துறை யாரு, காவல்துறை யாருக்காக வேலை செய்கிறாங்க, காவல்துறை மக்களுக்காக தான், காவல்துறை மக்களுடைய நண்பர் சொல்லி சொல்றாங்க. ஸோ நம்ம வந்து போய் ஒரு கோரிக்கையோ இல்லை ஒரு புகாரோ கொடுத்தா அவங்க நமக்காக தான் அவங்க வந்து இருப்பாங்க, அவங்க நியாயத்துக்காக பேசுவாங்க சொல்லி மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ மக்களுக்கு இது வந்து புரிகிற வரைக்கும் இது இப்படி தான் இருக்கும் நான் நம்புகிறேன். மேபி இந்த வீடியோ மூலியமா மக்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி போய் சேரணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், வேற ஒன்றும் இல்லை.
நன்றி சார், உங்களை பொன்னான நேரத்தை வந்து சக்ஸஸ் டிவிக்காக கொடுத்துருக்கீங்க. ஸோ அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. மக்கள் இப்படிலாம் விழிப்புணர்வு இருந்தால் தான் நாங்களும் அட்வொகேட்டாக போய் நான் நின்று அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும் சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா. உண்மை உண்மை.
சரிங்க சார், ரொம்ப நன்றி sir.
Thank you Vivek sir. மீண்டும் உங்களை சந்திப்பேன். எனக்கு வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி. Success TV வியூவர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.